வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார் பானு ஃபார்முலேஷன்ஸ் இருந்து பேசுறேன். ஹைட்ராக்சி ஈத்தைல் செல்லுலோஸ், ஷார்ட்டா ஹெச்இசின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். H E C அப்படிங்கிறது என்ன மெட்டீரியல், என்னோட பண்புகள் என்ன, இதை எங்க பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம், என்னோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன, மைனஸ் பாயிண்ட்ஸ் என்ன, எல்லாமே இந்த பதிவுல நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. H E C அப்படிங்கிறது ஒரு polymer, plant derivative, natural material. புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, தாவரங்கள்ல செல்லுலோஸ் இருக்கும். அந்த செல்லுலோஸை எடுத்து ஸ்ட்ரக்சர் மாடிஃபை பண்ணாங்கன்னா அதுதான் வந்து ஹைட்ராக்சி ஈத்தைல் செல்லுலோஸ். இது வந்து கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம காஸ்மெட்டிக்ஸ்ல பயன்படுத்துவாங்க, ஃபார்மால பயன்படுத்துவாங்க, பெயிண்ட் இண்டஸ்ட்ரியில பயன்படுத்துவாங்க, இன்னும் நிறைய இண்டஸ்ட்ரீஸ்ல இதுக்கு ரோல் இருக்கு. இதை வந்து ஒரு திக்கனிங் மெட்டீரியலா பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து ஒரு ஸ்டெபிலைசரா பயன்படுத்தலாம், அதாவது ஸ்டெபிலைசிங் மெட்டீரியலா பயன்படுத்தலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, ஷாம்பு தயாரிக்கும் பொழுது நிறைய கெமிக்கல் அதில் ஆட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு மூணு லேயரா பிரிஞ்சிடும், அது ஸ்டேபிளா இருக்காது. ஸோ ஒரு ஸ்டெபிலைசரா இதை பயன்படுத்தலாம். ஃபிலிம் ஃபார்மிங் மெட்டீரியலா பயன்படுத்தலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, பெயிண்ட் இண்டஸ்ட்ரியில பயன்படுத்துவாங்க, ஒரு ஃபிலிம் ஃபார்மிங் மெட்டீரியலா பயன்படுத்துவாங்க இதை. இல்லை இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, இந்த காஸ்மெட்டிக்ஸ்ல அந்த மேக்கப் போடும்போது ஒரு ஃபிலிம் ஃபார்மிங் மெட்டீரியலா இதை பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த க்ரீம்ல, லோஷன்ல இதை போட்டாங்கன்னா இது ஒரு தின் லேயர் ஸ்கின்ல கொடுத்துரும். ஸோ யூவி ப்ரொடெக்ஷன், யூவி உள்ள போகாது, உள்ள இருக்கிற வாட்டர் வந்து வியர்வை தண்ணியா வெளியில வராது. ஸோ இது மேக்கப்புக்கு நல்ல விஷயம் தான், பட் மனுஷங்களுக்கு நல்ல விஷயமாங்கிறது வேற டிஸ்கஷன். ஸோ இது வந்து ஒரு ஃபிலிம் ஃபார்மிங் மெட்டீரியலை பயன்படுத்தலாம். இது டிரான்ஸ்பரண்டா இருக்கும். ஸோ அவங்களோட அழகு குறையாது. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, லிக்விட் டிட்டர்ஜென்ட்ல சில பேர் வந்து ஸ்மெல் அதிகமாக வரும்னு எதிர்பார்ப்பாங்க வாஷ் பண்ணி முடிச்ச கிளா கிளாத்ல. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு ஃபிலிம் ஃபார்மிங் மெட்டீரியல் சேர்க்கணும் அந்த ஃபார்முலால. ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்கு இதை பயன்படுத்தலாம். ஆனால் லிக்விட் டிட்டர்ஜென்ட்ல ஃபிலிம் ஃபார்மிங் மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தா பெட்டரான பாலிமர்ஸ்லாம் இருக்கு. இதுவும் பாலிமர் தான், பட் அதுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டான பாலிமர்ஸ்லாம் இருக்கு. ஸோ இதை மோஸ்ட்லி கன்சிடர் பண்ண மாட்டாங்க. பட் இதை சேர்க்கும் போது டு சம் எக்ஸ்டென்ட் அந்த ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். அப்புறம் வந்து இதை நம்ம ரியோலஜி மாடிஃபையரா பயன்படுத்தலாம். ரியோலஜி மாடிஃபையர்னா விஸ்கோசிட்டியை அட்ஜஸ்ட் பண்றது. சில சமயம் நம்மளுக்கு அந்த கரெக்டான விஸ்கோசிட்டி தேவைப்படும். ஸோ அந்த பர்பஸ்க்கு இதை பயன்படுத்தலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஐ டிராப்ஸ். ஸோ கண்ணில் நம்ம பிதுக்கும் போது ஒரு ட்ராப் உள்ள போகணும். வாட்டரா இல்லாம கொஞ்சமா இதை சேர்த்தாங்கன்னா கொஞ்சமா திக்னஸ் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா ஸோ பிதுக்கும் போது ஒரே ஒரு ட்ராப் உள்ள போகும். இல்லைன்னா என்ன ஆகும், திக்னஸ் நம்ம கொஞ்சம் சேர்க்கலைன்னா பிதுக்கும் போது நிறைய ட்ராப் கண்ணுக்குள்ள போயிடும்.
இல்லை இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பேஸ்ட் இருக்கு. நம்ம பிதுக்கும் போது அந்த திக்னஸ் கரெக்டாக இருந்தால் தான் அந்த பேஸ்ட் கரெக்டாக வெளியில வரும், ஸ்க்வீஸ் ஆகும். திக்னஸ் அதிகமாக இருந்தால் நம்மளால பிதுக்க முடியாது. திக்னஸ் கம்மியாக இருந்தாலும் வழிஞ்சு ஓடிடும். ஸோ அந்த பேஸ்ட்டுக்கு திக்னஸ் ரொம்ப முக்கியம். கரெக்டான திக்னஸ் மெயின்டைன் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ரியோலஜி மாடிஃபையராக இதை பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு நான் அயானிக் பாலிமர். பெரும்பாலான மெட்டீரியல்ஸ் கூட கம்ஃபர்டபுள். இது வாட்டர்ல கரையும், வாட்டர் சால்யூபிள். கோல்டு வாட்டர்லையும் கரையும், ஹாட் வாட்டர்லையும் கரையும். ஹாட் வாட்டர்ல better dissolution. Natural material, non toxic, biodegradable. ஹெச்இசில நிறைய கிரேட் இருக்குங்க. எப்படி கிளாசிஃபிகேஷன் பண்ணுவாங்கன்னா நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. அது வந்து இண்டஸ்ட்ரியல் கிரேடா இல்லை ஃபார்மாசிட்டிக்கல் கிரேடா அந்த மாதிரி கிளாசிஃபிகேஷன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதை யூஸ் படுத்தும் போது என்ன விஸ்கோசிட்டி வரும், லோ விஸ்கோசிட்டியா, மீடியம் விஸ்கோசிட்டியா, ஹை விஸ்கோசிட்டியா, ஸோ அந்த மாதிரி கிளாசிஃபிகேஷன் இருக்கு. இல்லைன்னா டெக்னிக்கலாக பண்ணலாம், டிபி, டிகிரி ஆஃப் பாலிமரைசேஷன் வச்சு கிளாசிஃபிகேஷன் பண்ணலாம். ஸோ ஹெச்இசில நிறைய கிரேட் இருக்கு. நீங்க வாங்குறதுக்கு முன்னாடி எந்த பர்பஸ்க்கு வாங்குறீங்க, அதுக்கு என்ன கிரேடு வாங்கணும்னு தெரிஞ்சு கரெக்டாக அதை வாங்கணும். என்னோட ThickeningMechanism பார்க்கலாங்க. கொஞ்சம் வாட்டர் எடுத்துக்கிட்டு அதில் HEC போட்டோம்னா திக்கா மாறிடுது, ஜெல் மாதிரி மாறிடுது. ஸோ எப்படி திக்கா மாறுது? இதே டெக்னிக்கலாக நம்ம நிறைய ஸ்டெப் இருக்கு, அதில் நம்ம கொஞ்சம் சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாங்க. ஒரு ரூம் இருக்கு, காலியான ரூம் இருக்கு. இப்போ நம்ம அதில் நடந்து போயிட்டு நடந்து வரோம்னா ஈஸியாக நம்ம நடந்து போயிட்டு நடந்து வர முடியும். நம்மளோட ஃப்ளோ வந்து ஈஸியாக இருக்கும். சப்போஸ் கற்பனை பண்ணுங்க, அந்த ரூம்ல வந்து ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் வந்து யாருமே போகல, அடைஞ்சு கிடக்கு அந்த ரூம். அப்ப என்ன ஆகும்னா ஃபுல்லா காப்வெப்ஸ் ஒட்டடை ஃபார்ம் ஆயிருக்கும். ரூம் சுத்தி ரூம் ஃபுல்லா உள்ள ஃபார்ம் ஆயிருக்கும். அப்போ நம்ம ஃப்ரீயா நடந்து போய் நடந்து வர முடியாது. இது ஒண்ணு. இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்றேன் பாருங்க. பிளேயிங் கார்ட்ஸ், சீட்டுக்கட்டு கையில வச்சிருக்கோம். சும்மா கைக்குள்ளே நம்ம அடைக்கலாம், அதை சீட்டுக்கட்டு காம்பேக்டா இருக்கும். ஆனா அதுல வச்சு சில பேர் வீடு கட்டுவாங்க. அப்போ அது பெருசா மாறிடாது. இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வரலாம். ஹெச்இசிங்கிறது ஒரு பவுடர். அதை தண்ணிக்குள்ள போட்டோம்னா என்ன ஆகும்னா அந்த HEC வந்து தண்ணிக்குள்ள த்ரீ டைமென்ஷனல் நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணும். குறுக்கு வலைப்பின்னல் கிராஸ் நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணும். ஸோ வாட்டர் ஃபுல்லா இந்த HEC வந்து எப்படி சீட்டுக்கட்டு பெருசா நம்ம கட்டுறோமோ அந்த மாதிரி வந்து அந்த HEC ஒரு த்ரீ டைமென்ஷனல் பெரிய நெட்வொர்க்கா மாறி அந்த வாட்டர் ஃபுல்லா பரவி வரும். அப்போ வந்து நம்மளுக்கு ஃப்ரீ ஃப்ளோ இருக்காது, வாட்டர் வந்து ஃப்ரீயா மூவ் ஆகாது. ஒரு ஒட்டடை அடிச்ச வீட்டுல நம்ம ஃப்ரீயா நடந்து போய் நடந்து வர முடியாது, ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். அந்த மாதிரி வாட்டரால ஃப்ரீயா மூவ் ஆக முடியாது. ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் தான் நம்ம திக்கா மாறிடுச்சுன்னு சொல்றோம்.
இது வந்து ரொம்ப கிளியரா டிரான்ஸ்பரண்டா ஜெல் மாதிரி ஒரு மீடியத்தை கொடுக்குங்க. நிறைய திக்கனிங் மெட்டீரியல் இருக்கு, ஹெச்பிஎம்சி இருக்கு, சிஎம்சி இருக்கு. பட் அதெல்லாம் பயன்படுத்தும் போது டிரான்ஸ்பரண்டா கண்ணாடி மாதிரி நம்மளுக்கு அது கிடைக்காது, கொஞ்சம் கலங்கல் தன்மை தெரியும். ஸோ கார்போமரும் இதுவும் தான் கண்ணாடி மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்டான ஜெல்லை கொடுக்கும். ஸோ அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து வந்து வைடு பிஹெச் ரேஞ்சில் இதை பயன்படுத்தலாம். நம்ம பயன்படுத்துகிற ப்ராடக்டோட பிஹெச் மூணுலேருந்து பன்னெண்டுக்குள்ள இருந்தாலும் இது எஃபெக்டிவா ஒர்க் பண்ணும். குறிப்பாக வந்து சிக்ஸ் டு நைன் பிஹெச்ல ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். பட் இருந்தாலும் த்ரீ டு டுவெல்ல நம்ம இதை பயன்படுத்தலாம். வைட் பிஹெச் ரேஞ்சில் இதை பயன்படுத்தலாம். அடுத்து இது வந்து நான் அயானிக் அப்படிங்கிறதுனால பெரும்பாலான சர்ஃபாக்டன்ஸ் கூட, பெரும்பாலான சீலேட்டிங் மெட்டீரியல்ஸ் கூட, பெரும்பாலான பில்டர்ஸ் கூட, பர்ஃப்யூம்ஸ் கூட கம்ஃபர்டபுள். ஸோ அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். என்னோட மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் பாயிண்ட்டை தாண்டி பிஸ்னஸ்னு வந்தோம்னா முதல்ல என்ன பார்ப்பாங்கன்னா காஸ்ட் தான். இது காஸ்ட்லி மெட்டீரியல், அது மைனஸ் பாயிண்ட். அடுத்து இது வந்து நுண்கிருமிகளால் அதிகமாக பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாங்க. அதாவது நாம காய்கறிங்க சாப்பிட்றோம் இல்லையா, நம்மளுக்கு அது சாப்பாடு. அதே மாதிரி தான் நுண்கிருமிகளுக்கு இது சாப்பாடு. இது வந்து என்னது, இது HEC அப்படிங்கிறது செல்லுலோஸ் தான், கார்போஹைட்ரேட்ஸ் தான், பிளான்ட் டெரிவேட்டிவ் தான். ஸோ நுண்கிருமிகளுக்கு குறிப்பாக பாக்டீரியாவுக்கு இதுதான் வந்து ஃபுட்டு. ஸோ அதனால வந்து HEC பயன்படுத்தும் போது நுண்கிருமிகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்கு ஃபுட் இது. இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா இது வந்து ஹைட்ரேஷன் டைம் எடுத்துக்கும். அதாவது நம்ம வாட்டர்ல போட்ட பிறகு கலக்கிட்டே இருக்கணும். ஸோ ஆஃப் அன் அவர் ஆகும். இன்னும் சொல்ல போனால் அந்த வால்யூம் அதிகமாக இருந்ததுன்னா up to four hours six hours கூட ஆகும். ஸோ அந்த யூனிஃபார்மாக அந்த ரொம்ப ஸ்பீடாகவும் கலக்கக்கூடாது, யூனிஃபார்மாக கலக்கிட்டே வரணும் ஆக்சுவலாக. ஸோ இந்த ஹைட்ரேஷன் ப்ராசஸ் கரெக்டாக இல்லைன்னா டிரான்ஸ்பரண்டான ஜெல் கிடைக்காது, கொஞ்சம் கலங்கல் தன்மையோட கிடைக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் கரெக்டாக நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டான ஜெல் கிடைக்கும். இந்த ப்ராசஸ் கொஞ்சம் டஃப் கிடையாது, பட் அந்த மெத்தட் தெரிஞ்சுக்கிட்டு மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணணும். இது ஒரு மைனஸ் பாயிண்ட். அடுத்து வந்து என்சைம்ஸ் கூட இது கம்ஃபர்டபுள் கிடையாது. சில என்சைம்ஸ் பயன்படுத்தும் போது இந்த மெட்டீரியல் சேர்க்கக்கூடாது. அப்புறம் சால்ட் இருக்கும்போது இது பயன்படுத்தக்கூடாது. அதாவது salt one percent one point five percent வரைக்கும் இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டூ பர்சன்ட் மேலாம் சால்ட் நீங்கள் ஒரு ஃபார்முலால பயன்படுத்துறீங்கன்னா இது கம்ஃபர்டபுள் கிடையாது, ஸ்ட்ரக்சர் பிரேக் ஆகிடும். அதே மாதிரி ப்ளீச்சிங் ஏஜென்ட் சேர்க்கும்போது இது கம்ஃபர்டபுள் கிடையாது, இதை பயன்படுத்தக்கூடாது. அடுத்து ஆல்கஹால் சேர்க்கும் போதும் டுவெண்ட்டி பர்சன்ட் வரையும் ஆல்கஹால் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதுக்கு மேலே ஆல்கஹால் நீங்கள் சேர்க்குறீங்கன்னா இது கம்ஃபர்டபுள் கிடையாது. இப்போ ஹேண்ட் சானிடைசர் பார்த்தோம்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆல்கஹால் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபார்முலால இதை ஒரு திக்கனிங் மெட்டீரியல பயன்படுத்த முடியாது. ஸோ இதெல்லாம் என்னோட மைனஸ் பாயிண்ட்டுங்க.
இப்போ நம்ம அந்த ஹைட்ராக்சி ஈத்தைல் செல்லுலோஸ் H E C வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேப்ல ஒரு டெமோ பார்க்கலாங்க.
இரண்டு கிளாஸ் பீக்கர் எடுத்திருக்கோங்க. ஒன்றில் கோல்டு வாட்டர் எடுத்துக்கலாம், இன்னொன்றில் ஹாட் வாட்டர் எடுத்துக்கலாமுங்க. டெம்பரேச்சரை கரெக்டாக சொல்லணும்னா சிக்ஸ்டி டு செவன்ட்டி டிகிரிக்குள்ளே எடுத்துக்கலாங்க. அதுதான் ப்ரெஃபரபிள் டெம்பரேச்சர். நம்ம டூ பர்சன்ட் H E C சேர்க்கலாம். அதாவது என்ன மீனிங்னா, ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் எடுத்து அதில் டூ கிராம்ஸ் H E C சேர்த்து கலக்கினோம்னா அதுதான் வந்து டூ பர்சன்ட் H E C solution. முதல்ல ஹாட் வாட்டரில் H E C சேர்த்து கலக்கிடலாங்க. ஏன்னா ஹாட் வாட்டரோட டெம்பரேச்சர் ட்ராப் ஆகிடும் வெயிட் பண்ணோம்னா. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி H E C சேர்த்தோம்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நம்ம கம்பல்சரியாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ப்ரிசர்வேட்டிவ் எந்த ஸ்டேஜில் சேர்க்கலாம், அதுதான் வந்து டிஸ்கஷன். இப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த வாட்டரில் ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணிடலாம், ப்ரிசர்வேட்டிவ் இன்ஸ்டண்ட்டாக கரைஞ்சிடும். இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, வாட்டரில் H E C கலந்து அதை ஜெல்லாக மாற்றின பிறகு நம்மளோட ப்ராடக்ட் ரெடி பண்ணலாம். அதாவது சர்ஃபேக்டன்ட்ஸ், சீலேட்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாம் ரெடி பண்ண பிறகு, ப்ராடக்ட் ரெடி பண்ண பிறகு ஃபைனலாக ஒரு ஜெல் ஸ்டேஜ், திக்கான ஸ்டேஜ் கிடைக்கிறது இல்லைங்க இல்லையா, அப்போ வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணலாம். இது இன்னொரு ஆப்ஷன். ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ண பிறகு கலரும் பர்ஃப்யூமும் சேர்த்துக்கலாம். ரெண்டில் எது கரெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது டெக்னிக்கல் மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனல் ஸ்டேஜில் ஆட் பண்ணுறது தான். திக்காக ஜெல் மாதிரி மாறின பிறகு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுறது தான் டெக்னிக்கலி கரெக்ட் மெத்தட். ஆனால் அதில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. என்ன டிஃபிகல்ட்டிஸ்னால், ஒரு ஜெல் மாதிரி மாறிடுச்சுன்னா ப்ரிசர்வேட்டிவ் நம்ம கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுவோம். ஒன் எம்எல் டூ எம்எல் அந்த மாதிரி தான் ஆட் பண்ணுவோம் ஒரு ட்ரையல் பேட்சுக்கு. ஸோ அதை ஆட் பண்ணி கலக்கிறது டிஃபிகல்ட்டான ப்ராசஸ். அதுவும் சாலிட் ப்ரிசர்வேட்டிவ்ஸாக இருந்ததுன்னா இன்னும் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஆனால் டெக்னிக்கலி இதுதான் கரெக்டு. பட்டு இது நம்மளால் பண்ண முடியலன்ற பட்சத்தில் வேறு ஆப்ஷனே கிடையாது. இந்த இடத்துல நம்ம ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணிடலாங்க. இந்த இடத்துல என்ன ப்ராப்ளம்னா, இப்போ நம்ம ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணோம்னா அந்த ப்ரிசர்வேட்டிவ் வந்து இன்டரப்ட் பண்ணும், குறுக்கிடும். அதாவது அந்த வாட்டருக்கும் ஹெச்இசிக்கும் நடுவில் ஹைட்ரேஷன் ப்ராசஸ் நடக்கணும். அந்த ஹைட்ரேஷன் ப்ராசஸை வந்து இது வந்து இன்டரப்ட் பண்ணும். இது ஒரு பாயிண்ட்டுங்க. இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நம்ம சேர்க்கும்போது வழக்கமாக என்ன ப்ராடக்ட்டோ அந்த ப்ராடக்ட்டுக்கு பேஸ் பண்ணி தான் ப்ரிசர்வேட்டிவ் நம்ம சூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் H E C சேர்க்கும்போது நம்மளோட கன்சிடரேஷன் இதையும் சேர்த்து வச்சிருக்கணும். இந்த ப்ராடக்ட்ல H E C பயன்படுத்துகிறோம், இவ்வளோ பயன்படுத்துகிறோம், அப்போ எந்த ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணலாம்? பெரும்பாலும் ரெண்டு ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்து போடுவாங்க H E C பயன்படுத்தும் போது. அதான் வந்து ஒரு சேஃபான ஆப்ஷன்.
ஓகேங்க, இப்போ நம்ம H E C charge பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணலாங்க. அதாவது ஸ்லோ டிஸ்பர்ஷன் மெத்தடில் ஸ்லோவாக சார்ஜ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கிட்டே வரலாங்க.
இது வந்து ஒரு முக்கியமான ப்ராசஸ்ங்க. இந்த இடத்துல பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. அதாவது நம்ம பயன்படுத்துகிற ஹெச்இசியோட சைஸ் என்ன, பார்ட்டிக்கல் சைஸ் டைரெக்டாக நம்ம ஆட் பண்ணுறோமா இல்லை ஏதாவது மெஷ் வச்சு அதன் மூலமாக ஆட் பண்ணுறோமா, எந்த ஸ்பீடில் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம், அதாவது ஆர்பிஎம், எவ்வளோ நேரம் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம், அதாவது ஹைட்ரேஷன் டைம் எவ்வளோ நேரம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸாக பண்ணும்போது கரெக்டாக பண்ண முடியும். மேனுவலாக பண்ணும்போது டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி மாதிரி ஜெல் வர்றது இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் கலங்கல் தன்மையோடு வரும் அது.
அடுத்து நம்ம நார்மல் வாட்டரில், அதாவது கோல்டு வாட்டரில் டூ கிராம்ஸ் H E C add பண்ணிடலாமுங்க. Gold வாட்டரில் டைரெக்டாக ஆட் பண்ணாலும் அது ஜெல் ஃபார்ம் ஆகிடும். இல்லைன்னா ஸ்லரியாக மாற்றி அதுக்கப்புறம் கூட ஆட் பண்ணலாம். ஸ்லரியாக மாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு சால்வெண்ட்டை நம்ம பயன்படுத்தலாம். கிளிசரின், இல்லைனா வந்து ஐசோப்ரோபில் ஆல்கஹால், இல்லைனா ப்ரோப்ளின் கிளைக்கால், இது ஏதாவது ஒரு சால்வெண்ட் நம்ம ஃபார்முலாவை பேஸ் பண்ணி நம்ம ஃபார்முலாவில் பயன்படுத்துகிற ஒரு சால்வெண்ட்டாக இருக்கணும். அதில் இதை மிக்ஸ் பண்ணி ஸ்லரியாக மாற்றி அதுக்கப்புறம் ஆட் பண்ணோம்னா அந்த திக்கனிங் ப்ராசஸ், அந்த மெக்கானிசம் எஃபெக்டிவாக இருக்குங்க. நான் கொஞ்சமாக தான் கிளிசரின் ஆட் பண்ணியிருக்கேங்க. எனக்கு இது ஸ்லரியாக மாறலை, பட் இருந்தாலும் என்னோடய ஃபார்முலா படி நான் எக்ஸ்ட்ரா கிளிசரின் சேர்க்கக்கூடாது. பட் இது போதுமானது. இப்போ இதை நான் சார்ஜ் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோங்க. ஸோ இங்கேயும் அதே மாதிரி தாங்க நம்ம கலக்கிட்டே இருக்கணும். அந்த ஹைட்ரேஷன் டைம், இந்த ஆர்பிஎம் ரொம்ப முக்கியங்க. ஸோ இது மேனுவலாக பண்ணுறது டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. இது ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ் தான். ஒரு கிளீனிங் ப்ராடக்ட் H E C பயன்படுத்தி திக்காக வர வச்சு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா எனக்கு அந்த ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் ஆகுங்க. யாராவது ஆல்ரெடி H E C பயன்படுத்தி ஒரு ப்ரொசீஜர் செட்டப் பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இல்லைன்னா இன்னொரு சிம்பிள் மெத்தட் இருக்குது. எந்த ப்ராடக்ட் நம்ம திக்காக பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த ப்ராடக்ட் எடுத்து அதில் கொஞ்சம் H E C add பண்ணி நெக்ஸ்ட் டே அது எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கணுங்க. ஓகே ஆச்சுன்னா அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த ப்ராடக்ட்டுக்கு H E C நம்ம ஆட் பண்ணலாம். இப்போ நம்ம அதை செக் பண்ணி பார்க்கலாங்க. இது வந்து ஒரு சிம்பிளான ஹேண்ட் வாஷ் லிக்விட், கொஞ்சமான கெமிக்கல்ஸ், அதாவது ஒரு சர்ஃபெக்டன்ட் ஒரு சால்ட் மட்டும் பயன்படுத்தி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து திக்னஸ் மீடியமாக தான் இருக்குது, இல்லை குறைவாக இருக்குன்னு கூட சொல்லலாம். இப்போ நான் டைரெக்டாக H E C add பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறேன். அதே மாதிரி டூ பர்சன்ட் சொல்யூஷன் தான். ஹண்ட்ரட் எம்எல் எடுத்து அதில் வந்து டூ கிராம்ஸ் நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போது H E C add பண்ணிடலாங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஸ்பீடில் அதை மிக்ஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் அந்த டைம் எடுத்துக்குது, ஸோ இதெல்லாம் ஒரு முக்கியமான ப்ராசஸ். அப்போ தான் உங்களுக்கு கண்ணாடி மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக கிடைக்கும்.
ஃபுல்லாக அந்த ஹைட்ரேஷன் ப்ராசஸ் முடியறதுக்கு மினிமம் ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகலாங்க. இடையில நம்ம அதை கலக்கிட்டே தான் இருக்கணும். நாம் வந்து இது நெக்ஸ்ட் டே எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. இந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாங்க. நம்ம HEC ஆட் பண்ண பிறகு அந்த ப்ராசஸ், அதாவது அந்த டிஸ்பர்ஷன் ஹைட்ரேஷன் நடக்குது இல்லைங்க இல்லையா, அந்த ப்ராசஸ் நடக்கும்போது கலங்கல் தன்மையாக இருக்கும். ஒன்ஸ் அந்த சேச்சுரேட் ஆகிடுச்சுன்னா, ஃபோர் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம இடையில கலக்கிட்டே இருந்தோம்னா அந்த கலங்கல் தன்மை குறைஞ்சிட்டே வரும், நம்மளுக்கு கண்ணாடி மாதிரி மாறிடும். ஸோ அதுக்கு அந்த டைம் எடுக்கும். இப்போ ஒன் டே ஆயிருக்குங்க. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க. எல்லாமே ஜெல் மாதிரி மாறி இருக்குது. இது வந்து கோல்டு வாட்டரில் நம்ம HEC ஆட் பண்ணோம். ஹெச்இசியை டைரெக்டாக ஆட் பண்ணாமல் கிளிசரின் கூட சேர்த்து ஸ்லரியாக மாற்றி ஆட் பண்ணோம். கிட்டத்தட்ட கண்ணாடி மாதிரி அந்த ஜெல் ஃபார்ம் ஆகிருக்கு. இது வந்து ஹாட் வாட்டரில் டைரெக்டாக ஆட் பண்ணோம். இதுவும் அந்த ஜெல் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம hand wash liquid two grams நம்ம ஆட் பண்ணினோம். ரொம்ப சாலிடாக கிட்டத்தட்ட ஜெல் ஸ்டேஜை தாண்டி ஒரு சாலிட் ஸ்டேட்டுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம மறுபடியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாட்டர் மிக்ஸ் பண்ணலாங்க. ரெண்டாக பிரிச்சுப்போம். ஒன்றில் கொஞ்சமாக வாட்டர் மிக்ஸ் பண்ணலாம், இன்னொன்றில் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கலாங்க. கலக்கிட்டு நெக்ஸ்ட் டே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது நெக்ஸ்ட் டேங்க. ரெண்டுமே கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக ஹோமோஜீனியஸ் மீடியமாக இருக்குது. ஸோ இது சிம்பிள் ஃபார்முலாங்கிறதுனால இது வந்து மேட்ச் ஆகுது. என்னால் HEC ப்ராடக்ட் செஞ்சு முடித்த பிறகு HEC போட்டு கலக்கினா கூட எனக்கு திக்னஸ் வந்துடுச்சு. பட் இது காம்ப்ளிகேட்டட் ஃபார்முலால இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நிறைய பேர் திக்னஸ் எதிர்பார்க்குறீங்க, கிளீனிங் ப்ராடக்ட் பண்ணும்போது திக்காக வரணும்னு நினைக்கிறீங்க. உங்கள் ப்ராடக்ட் எதுன்னு எடுத்துக்கிட்டு HEC மிக்ஸ் பண்ணி பார்த்து ஓகே ஆகுதான்னு நீங்கள் செக் பண்ணலாம். ஒன்ஸ் ஓகே ஆச்சுன்னா பட் அந்த ப்ராசஸ் நீங்கள் மாற்றக்கூடாது. அந்த ப்ராடக்ட் பண்ணும்போது எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி தான் பண்ணணும். வேறு கம்போசிஷன் மாற்றுறதோ இல்லை பர்ஃப்யூம் மாற்றுறதோ எதுவுமே பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து ஒரு திக்கனிங் மெட்டீரியல் எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் வந்து ஒரு கிளீனிங் ப்ராடக்ட்டுக்கு திக்கனிங் மெட்டீரியல் சேர்த்து வச்சு ஒரு ஃபார்முலா நம்ம கொடுத்தது கிடையாது. இப்போ நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாங்க. இதுதான் நம்ம முதல்ல எடுத்த ஹேண்ட் வாஷ் லிக்விட். இதனோட திக்னஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து HEC ஆட் பண்ணி நிறைய வாட்டர் மிக்ஸ் பண்ண ஹேண்ட் வாஷ் லிக்விட். இதனோட திக்னஸ் அதை விட அதிகமாக இருக்குங்க. ஸோ ஹெச்இசியால் திக்னஸ் இம்ப்ரூவ் ஆகிருக்கு.
ஃபைனலாக ஒரு பாயிண்ட் டிஸ்கஸ் பண்ணலாங்க. நம்ம வந்து டூ பர்சன்ட் HEC பயன்படுத்தியிருக்கிறோம். டூ பர்சன்ட் பயன்படுத்தும் போது இந்த திக்னஸ் ஜெல் மாதிரி வருது, இல்லைன்னா சாலிட் மாதிரி வருது, அது அதிகம்னு தோணுது. நம்ம கிளீனிங் ப்ராடக்ட்டுக்கு நம்ம திக்னஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு தான் நினைப்போம். அதனால் ஒன் பர்சன்ட்டோ இல்லை ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டோ போதுமானதுங்க. அதை கரெக்டாக சொல்லணும்னா ஒரு லிட்டர் கிளீனிங் ப்ராடக்ட்டுக்கு three to five grams H E C பயன்படுத்தினா திக்னஸ் இம்ப்ரூவ் ஆகும்னு நினைக்கிறேங்க. ஒரு ட்ரையல் பேட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது உறுதிப்படுத்த முடியும்.